வணக்கம் என் உயிரிலும் மேலான அன்பு சொந்தங்களுக்கு. இந்த காணொலி பதிவு எதுக்கு அப்படின்னா, இந்த தமிழ்நாட்டிலே வந்து ஒருவர் வந்து அதிக அளவுக்கு அதிகமாக கூவக்கூடிய ஒருவர் யாரு அப்படின்னா சங்கர், சவுக்கு சங்கர் அவர் தான். இன்னைக்கு அவரோட வீட்டில் வந்து சில சமூக விரோதிகள் என்ன பண்ணியிருக்காங்க, அவர் வீட்டை அடித்து நொறுக்கி மனித களமாக ஏதோ ஒன்று எல்லாம் எடுத்து போட்டு பாவம் மனுஷனை வந்து ரொம்ப பாடாக படுத்திட்டாங்க. அந்த ஆள் சும்மாவே கற்று கத்துன்னு கத்துவான். அந்த ஆள் இப்போ ரோட்டில் வந்து மைக்கை பிடிச்சி கத்த விட்டாங்க. ஆனால் இது சரியா தவறான்னு கேட்டால் நூறுக்கு ஆயிரம் சதவீதம் தவறு. ஏன் இப்போ நீ உனக்கு அவனை பிடிக்கலையா, அவன் பேசுறது பிடிக்கலையா, நீ என்ன பண்ணணும், அவனை நீ பேசணும், அவன் கூட நீ பேச்சு திறமையில தான் போட்டி போடணும். அதை விட்டுட்டு அவன் வீட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி கேவலமான விஷயங்கள் பண்ணுறது யாரை பாதிக்கும்? அவரை பெற்று அவங்க அம்மா இருப்பாங்க, மனைவி இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரவங்களாம் பாதி பாதிப்பு ஒரு பயம் பதட்டம் வராதா? ஏன் இந்த மாதிரி கேவலமான கீர்த்தனமான அரசியல் வந்து செய்கிறாங்கன்றது தெரியல. சவுக்கு சங்கர் நிறைய விஷயங்கள் பேசுறாரு திமுகக்கு எதிராக, எல்லா பல கட்சிகளுக்கு எதிராகவுமே பேசிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா அவருடைய சில பேச்சுக்கள் வந்து இந்த ரீசெண்டா அந்த போலீஸை பத்தி பேசுனது, இந்த மாதிரி பல விஷயங்கள்ல வந்து அவர் மீது வந்து உடன்பாடு மக்களுக்கு யாருக்குமே ஈடுபடல. உண்மைதான், இப்ப எல்லா கட்சிக்காரர்களுமே அவங்க கட்சி தலைவரை பத்தி பேசிக்கிட்டே இருந்தா கோவம் வரத்தானே செய்யும், அதுல நியாயம்தான். ஆனா என்ன பண்ணக்கூடாது, இந்த மாதிரி செயல்கள்ல ஈடுபடக்கூடாது. அதே போல திமுகவில் இப்ப பேசுறது பிடிக்கலையா, திமுகவில் பேச்சா பேசுவாங்க, அந்த பேச்சு பேசுவாங்க, அம்பிட்டு பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் யூடியூப்பை விட்டு இப்போதான் நூறு சேனல் வச்சிருக்காங்க, அம்பிட்டேத்தி விட்டு கண்டமணி ஏற விடு, அதை விட்டுட்டு இப்படி வீட்டில் போயிட்டு இப்படிலாம் பண்ணா நல்லா இருக்குமா? தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம் எந்த அளவுக்கு சீர்கெடுது. இது போன்ற விஷயங்கள்ல தயவு செய்து யாருமே ஈடுபடக்கூடாது. ஒருவர் பேசுவதற்கு முழுக்க முழுக்க உரிமை இருக்கிறது. அப்படி உரிமை இருக்கிறப்ப அவர் மீது இப்படி வந்து ஒரு வீட்டு ரீதியான தாக்குதலை நடத்துவது வந்து மனித குலத்திற்கு ஆபத்தான ஒன்று. அவர் நல்லவரா கெட்டவரா, அவர் மீது அக்கறை இருக்கா, அதெல்லாம் தாண்டி இரண்டாவது அவருக்கு நடந்த இந்த செயல் வந்து கண்டிக்கத்தக்கது. சவுக்கு சங்கர் அவர்கள் தயவு செய்து அவர் பேட்டியிலே சொல்லியிருக்காரு, நான் எப்பயுமே பின்வாங்க போறது இல்லை அப்படின்னு சொல்லி, நல்ல விஷயம்தான். அதே போல சவுக்கு சங்கருக்கு யாரையாவது பிடிக்கல, உங்க சவுக்கு சங்கரை யாருக்குமே உங்களுக்கு பிடிக்கலன்னா தயவு செய்து அவர் கூட போட்டி போடுங்க, பேசுறது இல்லை. அதை விட்டுட்டு இப்படி சில்லற வேலையெல்லாம் பார்க்காதீங்க. ஒரு சக மனிதனை எதிர்க்கக்கூடியவன் அதே பலத்தோடு இருக்கவனை தான் எதிர்க்கணும். அதை தெரிஞ்சு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த பகுதி கேவலமான விஷயங்களை யாரும் ஈடுபட வேண்டாம் என்பதை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டு நாளாக வீடியோ போட முடியல, அது ஏன் என்னன்றதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.